அது ஒன்று தெரியாது அப்படிங்கிற நினப்போடையே நம்ம பேச பேசணும். அது நம்ம தெரியாது அப்படிங்கிற நினப்போட ஒரு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தோட ஒரு மாணவனிடம் வந்து எப்படி மாணவன் வந்து ஆசிரியர்கிட்ட வந்து எப்படி வருவான்? தனக்கு தெரியாது, ஆனால் தெ ஆனால் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம், தெரியாதுங்கிறது ஒரு பணிவு, தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம். இது வந்து பேசுவதற்கு ஒரு ஏற்ற ஒரு மனநிலை. எல்லாம் எனக்கு தெரியும்னு நினச்சிட்டு நீ பேசக்கூடாது. தெரியாததை தெ தெரியாததை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம பேசுகிறோம். எங்கேருந்து தெரிஞ்சுக்கிறோம்? நமக்குள்ளே தான் இருக்குது. நமக்கு தேவையான அறிவு நமக்குள்ளே தான் இருக்குது. எனக்குள்ளே இப்போ நான் பேசுகிறேன்ல, எனக்குள்ளே தான் இருக்குது அந்த அறிவு. அதை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சிட்டு பேசக்கூடாது. எனக்கு எதுவும் தெரியாது, ஆனால் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நான் தெரியாதுங்கிற ஒரு பணிவோடையும் தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த ஆர்வத்தோடையும் நான் பேசும்போது, நான் மற்றவங்ககிட்ட பேசும்போது எனக்குள்ளே இருக்கிற விஷயம் எனக்கு வெளியே வருது. எனக்குள்ளே இருக்கிற அறிவு என்பது அப்போ தான் வெளியே வரும். அப்போ எனக்கே அது ஆச்சரியமாக இருக்குது, கேட்குறவருக்கும் ஆச்சரியமாக இருக்குது. நான் தான் கேட்குறேன், நான் பேசுகிறத நான் தான் கேட்குறேன், எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இது எனக்குள்ளே தான் இருக்குது. அப்போது எனக்குள்ளே இருக்கிற அறிவை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு தெரியாது, எனக்குள்ளே இருக்கிற அறிவு என்னைக்கு என்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேங்கிறது எனக்கு தெரியாது, அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் என்கிட்ட இருக்குது. தெரியாது தெரி தெரியாது என்கிற பணிவு, ஒரு கர்வம்லாம் எனக்கு இல்லை, எந்த விதமும் இல்லை. அது தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருக்குது. ஒரு பயத்தோட இன்றைக்கி என்னவா இருக்கும் அது தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம், அந்த ஆர்வம் இருக்குல்ல. இப்போ வந்து அமெரிக்காவை பார்க்க போகிறீங்க, எல்லாம் பார்த்துட்டேன், பார்த்த இடத்த நீங்கள் குற்றாலத்துக்கு போயிட்டீங்க, குற்றாலத்தை ஏற்கனவே பார்த்தாச்சு அப்படின்னா அதை பார்க்க போகும்போது எல்லாம் எனக்கு தெரியும், பார்த்த இடம் தானே அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. பார்க்காத நீங்கள் இதுக்கு முன்னாடி குற்றாலமே பார்த்து பார்க்கறதில்ல அப்படின்னா அந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும் ஆர்வம். அது மாதிரி தான் அறிவுங்கிறது. நீங்கள் தினம் தினம் தெரியாத ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறத ஒரு விஷயந்தான் அறிவுங்கிறது. என்னது? நீங்கள் தினம் தினம் தெரியாத ஒரு விஷயத்த தினம் தினம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆர்வத்தோடு வர்றீங்க. இன்றைக்கி என்னவா இருக்கும், என்ன புதுமையை இந்த அறிவு வைத்திருக்கிறது, இந்த அறிவு என்பது எத்தகைய புதுமையை தன்னுள் அடக்கி வைத்திருக்கிறது, அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது அந்த ஆச்சரியத்தை தெரிஞ்சு கொள்ளணும். எனக்குள்ளே தான் அந்த அறிவு இருக்குது. அது அதை நான் தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு எதுவும் தெரியாது, இன்றைக்கி நான் என்ன பேச போகிறேங்கிறது எனக்கு தெரியாது. அதை தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த ஆர்வத்தோடு நான் மற்றவங்ககிட்ட பேச போகிறேன். மற்றவங்க கேட்குறாங்க, நானும் கேட்குறேன். அவருக்கும் ஆச்சரியமாக இருக்குது, எனக்கும் ஆச்சரியமாக இருக்குது. நான் ஆச்சரியப்படுற பார்க்கும்போது அதில் உண்மை இருக்குது, இவர் இவர் இவரே ஆச்சரியப்படுறாரு பாருங்கள், அப்போ அது உண்மையானது. அந்த நம்பகத்தன்மை அதன் மூலம் வருகிறது. இப்போ நம்ம புத்தகத்தை பார்த்து படிச்சுட்டு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பேச போகிறோங்கிறது எனக்கு தெரியும். நான் இன்றைக்கி வந்து பேச போகிறேன், அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறேன், இந்தந்த நோட்ஸ்லாம் எடுக்க போகிறேன், இதெல்லாம் பேசலாம் இதெல்லாம் பேசலாம் அப்படின்னு நோட்ஸ் எடுக்கிறேன். தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுகிறேன். நான் என்ன பேச போகிறேங்கிறது எனக்கு தெரியுது, ஏன்னா நான் நோட்ஸ் எடுத்துருக்கேன், இதைத்தான் பேசணும், இதை பேசக்கூடாது, எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டேன். இதை நம்ம பேசுகிறோம்.
இது வந்து தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுகிறது. அதுவும் அந்த அறிவுங்கிறது வந்து ஏதோ புத்தகத்தில் உள்ள அறிவு, புத்தகத்திலேருந்து எடுத்து வந்த அறிவு அது. அதுவும் எனக்கு பாதி எனக்கு சொந்தம் கிடையாது. புத்தகத்துலேருந்து எடுத்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு எனக்கு சொந்தமான அறிவை வச்சுக்கிட்டு கலந்து நான் பேசுகிறோம் அப்படின்னா அது நான் என்ன பேச போகிறேங்கிறது எனக்கு தெரியுது. தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தான் நான் பண்ண போகிறேன். நீ ஏற்கனவே ஒரு குற்றாலத்துக்கு போகிறேன்னா ஏற்கனவே பல தடவை அதை பார்த்தாச்சுன்னா அதை போய் பார்க்கும்போது உனக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்காது. அதுபோல் தான் இந்த செயற்கையான அறிவு இருக்குல்ல, புத்தகத்தை படித்து பா படிச்சுட்டு அதை பார்த்து பேசுகிறது அறிவு இருக்குல்ல, செயற்கையான அறிவு, சுவாரஸ்யம் இல்லாத அறிவு. அது தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தான் நீ பேச போகிற, அரைச்ச மாவை தான் அரைக்க போகிற. அதனால தான் நிறைய பேர் இந்த புத்தகத்தை படிக்கிற வழக்கம் ஏன் இல்லை அப்படின்னா அது ஒரு செயற்கையானது, அது தற்காலிகமாக இடையில வந்தது. அது நீ உன்னுடைய உடம்பை பாருங்கள், உனக்கு தேவையான அறிவை இந்த புத்தகம் ஏன் கொடுக்கணும்? உனக்கு உனக்கு தேவையான அறிவை இந்த புத்தகத்திலிருந்து தான் பெற வேண்டுமா? ஏன்பா உன் மூளைக்கு ஒன்றுமே தெரியாதா? ஏன் உன் மூளை வந்து என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு உள்ளுக்குள்ளே? இந்த இதயத்தை இயங்க வைத்து கொண்டு இருக்கிறது, இதயத்துக்கு என்ன தேவை எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த இதயம் ஒழுங்காக வேலை செய்தா எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ம மலக்குடல், சிறுகுடல், பெருங்குடல், கிட்னி, கணையம், நுரையீரல் எல்லாமே ஒழுங்காக வேலை செய்தா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோ பெரிய ஆற்றல் மிகுந்த அந்த மூளைக்கு நீ இந்த வாயை வச்சுக்கிட்டு என்ன பேசணும்னு அதுக்கு தெரியாதா? உனக்கு தேவையான அறிவு அது உனக்கு கொடுக்காதா? இந்த புத்தகத்தை தான் நீ தேடி ஓடுவியா? அந்த புத்தகத்தை தேடி ஓடும்போது உன் மூளைக்கு தலைகுனிவு ஏற்படுது, தாழ்வு மனப்பான்மை ஏற்படுது. அடப்பாவி, என்ன நீ மதிக்கவே இல்லை பாரு, நான் செய்கிற ஒரு வேலை எவ்வளோ பெரிய வேலையை நான் உள்ளே பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்போ என் வேலையை நீ மதிக்கவே இல்லை பற்றியா? என்ன அவ்வளோ கேவலமாக நினச்சிட்டியா? என்னை பற்றி படிக்கிறக்காக தான், இந்த உடம்பை பற்றி படிக்கிறக்காக தான் எம்பிபிஎஸ் அது இது படித்து அவங்க ஏதோ கொஞ்சம் தான் தெரிஞ்சுக்கிறாங்க. என்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு பல வருடங்கள் ஆகும், முடியாது. இந்த மனித இனம் இருக்கிற வரைக்கும் லட்சக்கணக்கான வருடங்கள் இருந்தாலும் இந்த உடம்பை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க முடியாது. அவ்வளோ பெரிய வேலைகளை நான் நடத்திக்கிட்டு இருக்கேன் உள்ளுக்குள்ளே. உனக்கு தேவையான அறிவை நான் கொடுக்க மாட்டேனா? ஏன்பா அந்த புத்தகத்தை தேடி போகிற? உனக்கு தே தேவையான அறிவை நான் கொடுத்துட மாட்டேனா? நீ பேசுவதற்கு தேவையான அறிவை கொடுக்க மாட்டேனா நான்? அப்போ அறிவை பெறுவதற்கு உனக்கு தகுதி இருக்கா முதல்ல? அது முக்கியம். ஏன் கொடுக்கல, ஏன் வர மாட்டேங்குதே, நான் பேசினா வர மாட்டேங்குது அப்படின்னா உனக்கு அந்த தகுதி இல்லை அப்படின்னு அர்த்தம். ஒன்றை நீ தாழ்வாக நினைக்கிற, ஒன்றை நீ உயர்வாக நினை, உன் மூளையை உயர்வாக நினை. என்கிட்ட இருக்குது எல்லா விஷயமும் என்கிட்ட இருக்குது, அதை நான் என்னிடமிருந்து பெறுவதற்கு எனக்கு ஒரு பணிவு தேவை. இந்த மாதிரி நல்ல பண்புகளை கற்றுக்கோ. மனிதர்களிடம் எப்படி நடந்துக்கணும் நல்ல பண்புகளை கற்றுக்கும் போது உன்கிட்ட இருந்து அந்த அறிவு ஊற்றெடுக்கும். மனிதர்கள் எல்லாமே ஒன்று தான், ஒரே ஒருத்தர் தான், தனித்தனியாக பிரிஞ்சிருக்காங்க, அவ்வளோதான். இந்த மொபைல் ஃபோன் பாருங்கள், எல்லா மொபைல் ஃபோனும் ஒரு ஒரு மொபைல் ஃபோனோட கனெக்ட் ஆகிருக்கு. இது தனித்தனி மொபைல் ஃபோன் கிடையாது, இது எல்லாமே ஒரு மொ ஒரு ஒரு இயந்திரம் தான், அதை தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அதுபோல் மனித உ மனித மூளை என்பது அவர் வேறு இவர் வேறு கிடையாது, எல்லாம் ஒரே மூளை தான், அது தனித்தனியாக பிரித்து உன் சௌகரியத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் நீ பிறரிடம் பணிவாக நடந்துக்கும் போது அது உனக்குள்ளே இருந்து ஊற்றெடுக்கும், உனக்குள்ளே இருக்கிற அறிவை ஊற்றெடுக்கும். எனக்குள்ளே இருக்கிற அறிவை ஊர் பெறுவதற்காக நான் மற்றவங்ககிட்ட ஏன் பணிவாக நடந்துக்கணும்? நீ மற்றவங்ககிட்ட பணிவாக நடந்துக்கிறேன்னா உனக்கு நீனே பணிவாக நடந்துக்கிற. ஏன்னா அவங்க வேற நீ வேற கிடையாது, மனிதர்கள் எல்லாம் ஒன்று தான், நம்ம தனித்தனியாக இருக்கிறோம், அவ்வளோதான்.
எல்லாரும் எல்லாத்தையும் தே ஒருத்தரே எல்லாத்தையும், இப்போ நான் மட்டும் இந்த மனிதர்களுக்கு தேவையான எல்லாத்தையும் தேட முடியுமா? தேட முடியாது. அதனால தான் நிறைய பேரை மனிதர்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறாங்க. நீ ஒன்றை தேடு, நீ ஒன்றை தேடு. ஆனால் எல்லாரும் ஒரே நோக்கத்துக்காக தான், மனிதர்களுக்காக தான் தேடுறாங்க, மனித இனத்துக்காக தான் தேடுறாங்க, அறிவை தேடுகிறார்கள், அனுபவத்தை தேடுறாங்க. நீ தனி தனியாக போய் அதான் தனித்தனியாக மனிதர்களை பிரித்து வச்சு எல்லா இது ஒரு மனிதர் மட்டுமே இந்த மனிதர்களுக்கு தேவையான எல்லாத்தையும் தேட முடியாது, மனிதர்களுக்கு தேவையான எல்லா அனுபவங்களையும் அறிவையும் பெற முடியாது. அதனால் மனிதர் இந்த அதனால் என்ன பண்ணுறாங்க, இயற்கை என்ன பண்ணுது, தனித்தனியாக பிரித்து நீ போய் அனுபவத்தை தேடு, நீ நீ இந்த அனுபவத்தை தேடு, நீ இந்த அறிவை சம்பாதி, நீ இந்த அறிவை சம்பாதி, நீ இந்த பக்கமாக போ, நீ இந்த பக்கமாக போ. ஆனால் எல்லாமே என்ன நோக்கம்? மனிதர்களுக்காகத்தான். மனிதர்களுக்கு தேவையான அறிவை பெறுவதற்காக தான் எல்லாருமே போகிறாங்க. மனித இனத்துக்காக தான் எல்லாருமே உழைக்கிறாங்க. நான் எனக்காக தான் உழைக்கிறேன், நான் மற்றவங்களுக்காக இல்லை அப்படின்னு சொல்கிறதே தப்பு. நீ பெறுகிற அறிவு என்பது நீ மற்றவர்களுக்காக, எல்லாத்துக்குமாக தான். எல்லாருமே ஒரு ஒரு வேலை செய்கிறாங்க. மனித இனத்திற்காக எல்லாருமே பல்வேறு வழிகளில் பல்வேறு பயணித்து அனுபவங்களை சந்தித்து தங்களுக்கு தேவையான அறிவை அவர்கள் பெறுகிறார்கள். மனித இனத்துக்கு தேவையான அறிவை பெறுகிறார்கள். அதனால் அதனால் எல்லாரும் பயனடைகிறாங்க. இப்போ நான் எனக்கு ஒரு அறிவு இருக்குன்னா அதனால் நீங்கள் பயனடைவீங்க, நீ உங்களுக்கு ஒரு அறிவு இருக்குன்னா அதனால் நான் பயனடைவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய உழைப்பு எனக்காக தான், என்னுடைய உழைப்பு உங்களுக்காக தான், அவங்களுக்காக தான், அவங்களுக்காக தான், அவங்களோட உழைப்பு எனக்காக தான், மனித இனத்தின் உழைப்பு மனித இனத்துக்காக தான். அதனால் நீங்கள் வேறு நான் வேறு அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் நம்முடைய அறிவுங்கிறது வந்து நமக்குள்ளே இருக்குது. நம்ம மற்றவங்ககிட்ட பணிவாக நடந்துக்கணும். ஏன்னா அவங்க வேறு நான் வேறு கிடையாது. நம்மளை தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. ஆனால் நாமெல்லாம் ஒன்று தான். அவங்ககிட்ட நான் பணிவாக நடந்துக்கிட்டால் எனக்குள்ளே இருக்கிற அறிவு ஊற்றெடுக்கும். அவங்ககிட்ட நான் மனிதத்தன்மையோடு நடந்துக்கணும். அவங்ககிட்ட பிறரிடம் நான் மனிதத்தன்மையோடு நடந்துக்கிட்டால் எனக்குள்ளே இருக்கிற அறிவு ஊற்றெடுக்கும். நான் மற்றவங்ககிட்ட அகங்காரத்தோடைய திமிரோடைய நடந்துக்கிட்டேன்னா என்னுடைய என்னுடைய பார்ட்ஸ் வேலை செய்யாது, என்னுடைய மூளை வேலை செய்யாது, என்னிடமிருந்து நான் அறிவை பெற முடியாது. ஏன்னா நீ வேற நான் வேற இல்லை, எல்லாரும் ஒன்று தான். தனித்தனியாக பிரித்து பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறோம். தனித்தனியாக பிரித்து நீ ஒரு உடல், நீ ஒரு உடல், ஆனால் எல்லாமே ஓர் உடல் தான். மனித இனம் என்பது ஓர் உடல் தான். ஆனால் வந்து நம்ம தனித்தனியாக பல்வேறு அனுபவங்களை தேட வேண்டியிருக்கு. ஒருத்தரே எல்லாத்தையும் தேட முடியாதுன்னு பிரித்து வச்சுருக்கோம். அதனால் அறிவுங்கிறது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா புத்தகத்தில் இல்லை, அது செயற்கையானது, அது இடையில வந்தது, இடையிலே போயிடும். ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவியலும் செயலிழக்க போகுது. அது புத்தகமும் காலாவதி ஆகிடும். இந்த பள்ளிக்கூடங்கள் இருக்காது, கல்லூரிகள் எல்லாமே அவ்வளோதான் செயலிழந்துடும், தொழிற்சாலைகள், மின்சாரம் எதுவுமே இருக்காது. மனிதர்கள் முழுமையடைந்து விட்டார்கள். மனிதர்கள் இப்பொழுதுதான் முழுமையடைகிறார்கள். மனித இனம் வந்து இப்போ தான் அந்த குரங்குகளாக விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்த மனித குரங்குகள், அதான் நம்ம இனம். அந்த இனம் வந்து இப்போது விலங்கு நிலையிலிருந்து மனம் எனும் நோய் ஏற்பட்டதால் மனிதர்களாக மாறுவதற்கு முயற்சி செய்து அந்த முயற்சியில் இப்பொழுதுதான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த முயற்சியில் வெற்றி பெற்ற அந்த முதல் மனிதன் தான் நான். அந்த முயற்சி இப்போ தான் முழுமையடையுது. மனிதர்கள் இப்பொழுதுதான் முழுமையடைகிறார்கள். மனித அந்த பரிணாம வளர்ச்சியில் முழுமை பெறுகிறார்கள்.
எவ்வளோ அந்த காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். அதனால் வந்து அறிவுங்கிறது வந்து ஐயோ நம்ம எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவுகளும் செயலிழக்க போதே, புத்தகம் இல்லைன்னா மனிதர்கள் எப்படி அறிவை பெறுவார்கள் அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. புத்தகம் என்பது செயற்கையான கல்வி. அது எதற்காக புத்தகம் என்பதால் ஆடம்பரமாக வாழணுங்கிறக்கான, ஆடம்பரமாக வாழணுன்னா அந்த அதுக்கு தேவையான அறிவை பெறுவதற்கு பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் தேவை, புத்தகங்கள் தேவை, அதை கற்பிக்க ஆசிரியர்கள் தேவை. ஆடம்பரமாக வாழணும். இப்போ பள்ளிக்கூடம் போனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, படித்து முடித்து நாளைக்கு ஒரு இன்ஜினியர் ஆவாங்க, டாக்டர் ஆவாங்க, அல்லது வந்து ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்ப்பாங்க, இயந்திரங்களை உற்பத்தி பண்ணுவாங்க, வாகனங்களை உற்பத்தி பண்ணுவாங்க. அப்போ படிப்புங்கிறது வாகனங்களை உற்பத்தி பண்ணுவதற்கு பண்ணுறதுக்காகவும், அப்புறம் வந்து ஒரு இன்ஜினியராக வேலை பார்க்குறதுக்காகவும், அல்லது வந்து ஒரு பாலிடெக்னிக் காலேஜ் அல்லது ஒரு மெக்கானிக்கு, இதுக்கு இந்த படிப்பு உதவியாக இருக்குது. நீ படிச்சிருந்தா தான் இதெல்லாம் செய்ய முடியும். அதுக்காக தான் அப்போ இதுலேருந்தே தெரியுது படிப்புங்கிறது இந்தந்த வேலையை செய்கிறதுக்காக தான். இந்தந்த வேலைகள் இல்லாத எதிர்காலத்தில் இந்த இயந்திர அறிவுகளுமே செயலிழக்குது அப்படின்னா அப்போ தொழிற்சாலைகள் இருக்காது, பள்ளிக்கூடங்கள் தொழிற்சாலைகள் இருக்காது, மருத்துவமனைகள் இருக்காது, எதுவுமே இருக்காது, மின்சாரம் இருக்காது. அப்படின்னா உனக்கு பள்ளிக்கூடமே தேவையில்லைல்ல. பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் வந்து இன்றைக்கி ஏன்பா தேவை? பள்ளிக்கூடம் படித்தாதான் நீ போய் ஒரு பில்டிங்கை கட்ட முடியும், ஒரு இன்ஜினியராகி ஒரு பில்டிங்கை கட்ட முடியும், ஒரு தொழிற்சாலையை நிர்வகிக்க முடியும், தொழில்நுட்ப அறிவை வளர்த்துக்கொண்டு நீ விஞ்ஞானம் இதெல்லாம் பண்ணணும். இன்றைக்கி நமக்கு தேவை அது விஞ்ஞானம். ஏன் விஞ்ஞானி நீ நாளைக்கு விஞ்ஞானி ஆகிறன்னா அது நமக்கு தேவை. அவன் விஞ்ஞானமானாதான், விஞ்ஞான ஆராய்ச்சியில் ஈடுபட்டால் தான் மொபைல் ஃபோன் அதெல்லாம் கண்டுபிடிச்சி நம்ம இன்றைக்கி அதை பயன்படுத்துகிறோம். அதனால் அந்த பள்ளி படிப்பு என்பது நமது வாழ்க்கை முறைக்கு தேவை. இந்த வாழ்க்கை முறையே செயலிழக்க போது நான் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் தொழிற்சாலை செயலிழந்துடும், மின்சாரம் கிடையாது, செல்ஃபோன் கிடையாது, வாகனங்கள் கிடையாது, ஏது கப்பல் ஓடாது, விமானம் விமானம் எல்லாம் செயலிழந்துடும். அப்படி இருக்கும்போது உனக்கு எப்படி எதுக்கு எதுக்கு பள்ளிக்கூடம், எதுக்கு இந்த புத்தகம்? அப்போ நம்ம வாழ்க்கை முறை வேறையாக மாறிடும். எல்லாரும் இந்த உலகத்தில் இருக்க எல்லாரும் விவசாயம் பார்க்க போகிறாங்க. தற்சார்பு வாழ்க்கை முறை. எனக்கு தேவையான உணவை நானே சமைச்சுப்பேன், எனக்கு தேவையான உணவை நானே உற்பத்தி பண்ணிப்பேன், நான் எனக்கு தேவையான ஆடைகளை நானே நெசவு நானே வந்து இயற்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு உருவாக்கிப்பேன். இப்படி உலகம் முழுக்க அவங்கவுங்க தேவை அவங்கவுங்களே பூர்த்தி பண்ணிக்கும் போது எதுக்கு பள்ளிக்கூடம்? இப்போ உனக்கு தேவையான வாகனத்தை யாரோ நீ கடையில் போய் வாங்குற, உனக்கு தேவையான டூ வீலரை நீ கடையில் போய் வாங்குறப்ப அந்த டூ வீலர் தயாரிக்கிறதுக்கு ஒரு அறிவு தேவை. அந்த அறிவை பெறுவதற்கு அவன் பள்ளிக்கூடத்துலலாம் படிச்சிருக்கணும். உனக்கு தேவையான தேவைகளை நீ பிறரிடம் இருந்து வாங்குவதற்கு அந்த தேவையை பெறு அந்த தேவையை உற்பத்தி செய்வதற்கு ஒரு அறிவு தேவை. காரெல்லாம் தயாரிக்கணும், உனக்கு தேவை, உனக்கு கார் வேணுமா, அதை போய் கடையில் போய் வாங்க போகிறேன்னா அந்த காரை தயாரிப்பதற்கு ஒரு அறிவு தேவை. அந்த அறிவை கற்றுக் கொடுக்குற இடம் தான் பள்ளிக்கூடம், கல்லூரி எல்லாம். இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் எல்லாமே செயலிழந்துடும், அறிவியல் தொழில்நுட்பம் எல்லாமே செயலிழந்துடும். அப்போ உன் வேறு மாதிரியான வாழ்க்கை வாழ போகிற, உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் நீ போய் வெளியில் போய் வாங்க போகிறதில்ல. உன்னுடைய தேவையை நீ தான் உருவாக்க போகிற. உனக்கு தேவையான ஆடைகளை நீனே இயற்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு உருவாக்க போகிற. உனக்கு தேவையான உணவை நீயே உற்பத்தி பண்ண போகிற. அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது நீ போய் வெளியில் போய் எதையும் வாங்க போகிறதில்ல அப்படின்னா, உனக்கு தேவையான நீனே உற்பத்தி பண்ணிக்கிற அப்படின்னா உனக்கு எதுக்கு கல்வி அறிவு?
இந்த கல்வி அறிவுனா அந்த செயற்கையான கல்வி அறிவு எதுக்கு? புத்தக கல்வி அறிவு எதுக்கு? பள்ளிக்கூட கல்வி எதுக்கு? உனக்கு தேவையில்லைல்ல. அப்போ மனித வாழ்க்கை எளிமையாக மாறப்போகுது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் எளிமையாக மாறப்போகுது. தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு மாறப்போகிறாங்க. தற்சா அவங்கவுங்க தேவை அவங்களே பூர்த்தி பண்ணிக்க போகிறாங்க. நீ வெளியில் போய் எங்கேயும் எதையும் வாங்க போகிறதில்ல. வியாபாரம், விற்பனை, பணம் என்னும் நடைமுறை எதுவுமே கிடையாது. அப்போ பள்ளிக்கூடமும் நமக்கு தேவையில்லை. வெளியில் போய் நீ காரை வாங்க முடியாது, பஸ்ஸை வாங்க முடியாது, அல்லது மொபைல் ஃபோன் வாங்க முடியாது, டிவி வாங்க முடியாது, எதுவுமே உனக்கு கிடைக்காது. எல்லா தொழிற்சாலையும் மூடப்பட்டு விடும். அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் உற்பத்தி பண்ணுறதுக்கு உனக்கு கல்வி அறிவும் தேவையில்லை தானே. அதுவே இல்லாத போது நீ எதுக்குப்பா படிக்கிற? இன்ஜினியரிங் படித்தா வேஸ்ட் அப்படின்னா அதை படிக்க மாட்ட படிக்க மாட்டாங்கல்ல. படித்தா வேலையே கிடைக்காதுன்னா அந்த வேலையே கிடைக்க ஒன்று நீ படிக்கிற அப்படின்னா அதுக்கு வேலை கிடைச்சாதான் நீ படிப்ப. இது வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னா தான் நீ படிக்கிற அப்படின்னா அந்த வேலையே இங்கே இல்லைன்னா நீ ஏன் படிக்கணும்? அந்த தொழிற்சாலை எல்லாத்தையும் மூடிட்டா நீ ஏன்பா படிக்கிற? எல்லா தொழிற்சாலையும் மூடிட்டா நீ ஏன் இன்ஜினியரிங் படிக்கிற? எல்லா மருத்துவமனையும் மூடிட்டாங்கன்னா நீ ஏன் ம மருத்துவம் படிக்கிற அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. அதனால தான் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்து போச்சு, தொழிற்சாலை எல்லாம் மூடப்பட்டாச்சு. அப்படின்னா இந்த பள்ளிக்கூடம் எதுக்கு? இந்த பள்ளிக்கூடமே எதுக்குன்னா இந்த வேலையை செய்கிறக்காக தான். இந்த தொழிற்சாலையில் உள்ள வேலை, மருத்துவமனையில் உள்ள வேலைகளை மருத்துவராக பணிபுரியறதுக்கு, இந்த அது இதையெல்லாம் கற்றுக் கொடுப்பதற்கு தான், அதை அதற்குரிய திறமை வளர்த்துக் கொள்வதற்காக தான் இந்த பள்ளிக்கூடமே. இந்த வேலைகளே இல்லை, மின்சாரம் எல்லாம் நின்று போச்சு, விமானம், போக்குவரத்து வாகனங்கள் எல்லாமே நின்று போச்சு அப்படின்னா அப்புறம் எதுக்கு இந்த பள்ளிக்கூடம்? அதை கற்றுக் கொடுக்குறதுக்கு தானே இந்த பள்ளிக்கூடம். அப்போ இதுவே இல்லைன்னா அது எதுக்கு இந்த பள்ளிக்கூடம் எதுக்கு அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. புத்தகம் எதற்குங்கிற கேள்வி வருதுல்ல. அந்த நூலக நூலகம் எதற்கு என்கிற கேள்வி வருதுல்ல. அதனால் ரெண்டாயிரத்தி நாற்பதில் இயந்திர அறிவியலும் செயலிழக்க போகுது, செயல செயலிழக்க போகுது. அதன் பிறகு இந்த பள்ளிக்கூடங்கள் நமக்கு தேவையில்லை. அதன் பிறகு மக்கள் எளிமையாக வாழப்போகிறார்கள். எளிமையான வாழ்க்கைக்கு எதுக்கு பள்ளிக்கூடம்? பள்ளிக்கூடங்கிறது இந்த மாதிரி ஆடம்பர வாழ்க்கைக்காக தான். ஒரு ஆசிரியர் புத்தகத்தில் உள்ள விஷயத்தை கற்றுக் கொடுத்து ஆடம்பரமான வாழ்க்கைக்கு தான் அந்த பள்ளிக்கூடம். வாழ்க்கையை வாழ்வதற்கு தேவையான தொழில்நுட்ப வசதிகளை உருவாக்கி கொள்வதற்காக நம்ம படிக்க வேண்டியது இருக்குது பள்ளிக்கூடமெல்லாம், புத்தகமெல்லாம், ஆசிரியர். அப்போ நம்ம எளிமையாக வாழ போகிறோம் அப்படின்னா கா இனிமேல் வந்து இயற்கையோடு இணைஞ்சு கலந்து வாழ போகிறோம். தற்சார்பு வாழ்க்கை முறை, எனக்கு தேவையான எல்லாத்தையும் நானே உருவாக்கிக்கிறேன் அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் பள்ளிக்கூடங்கள் எதற்கு? அந்த அந்த மாதிரி பள்ளிக்கூடத்தின் தேவை என்பது இனிமேல் இல்லாமல் போகிறது. அதற்கான காரணம் இது. நான் என் வீடியோவில் நிறைய இடத்துல நிறைய நிறைய இடத்துல இது சம்மந்தமாக பேசியிருக்கேன். ரொம்ப முக்கியமான விஷயம் நான் பேசுகிற விஷயங்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த உலகத்தில் எந்த ஒரு புத்தகத்தையும் விட எந்த ஒரு விஷயத்தையும் விட நான் சொல்கிறது தான் முக்கியம் அப்படின்னு ஆணித்தனமாக சொல்லுவேன் சொல்கிறேன். அதுலேருந்து எந்த சந்தேகத்துக்கும் இடம் இல்லை. ஏன்னா எதிர்காலத்தில் நடக்க போகிற மாற்றத்துக்கு தகுந்தாற் போன்று நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு நமக்கு இருக்கிற அவகாசம் ரொம்ப கம்மி. ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த உலகமே மாறப்போகுது அப்படின்னா இன்னும் பதினாறு வருஷம் தான் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து விழிப்போடு இருங்க. நான் சொல்கிறத அலட்சியமாக நினைக்காதீங்க. ஏதோ வந்து சும்மா வந்து பணத்தை சம்பாதிக்கிறக்காக வீடோ வீடியோ போடல, ஒரு கருத்தை பதிவு செய்கிறேன். என்னுடைய கருத்துக்கள் ரொம்ப முக்கியமானது. அதனால் என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிகிட்ருக்கேன்.